நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதிக்கு வந்து பாரதியை பற்றின எல்லா உண்மையுமே வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம பாரதி வந்து அது அவங்க மயங்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கல்ல, அதை வச்சு எல்லாமே வந்து என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, அந்த பாரதி யார் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இல்லைங்க நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் எதுவுமே கிடையாது, நீங்கள் யாரோ நான் யாரோ, நான் வந்து உங்கள் வீட்டுக்கு சமைக்கத்தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போனவுடனே தமிழ் வந்து கேட்குறாங்க, என்னம்மா அப்பா வந்து என்ன சொன்னார், என்னை வெளியே அனுப்பி வச்சுட்டு என்ன பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லடி அப்பாவுக்கு வந்து என்னை பற்றி டீட்டெயிலு உன்னை பற்றி டீட்டெயிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அதான் நான் சொன்னேன் இது வந்து இந்த நேரத்தில் சொல்லக்கூடாதுல்ல, அவர் வேறு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, டாக்டர் வேறு வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆதிக்கு வந்து டவுட் வந்துருந்தது, பாரதி வந்து யார், நம்ம வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்களே, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. நிஷா வந்து வராங்க. வந்தவொடனேயுமே இப்போ ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட பேசிட்டு போனாங்களே, நம்ம வீட்டில் வந்து சமையல் வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, அந்த பொண்ணு யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு அந்த நிஷா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இல்லை அது வந்து சமையல் பார்க்குற பொண்ணு தான், ஏன் அதை பற்றியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அந்த பொண்ணு வந்து என்கிட்ட வந்து பழசெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தது, அவங்க ஹஸ்பண்டை பற்றி எல்லாமே என்கிட்ட எடுத்து சொன்னது, அப்போ பார்த்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து என் வாழ்க்கையிலே நடந்த மாதிரி இருந்துச்சு, நான் எதையெல்லாம் மறக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கேட்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அந்த பொண்ணு வந்து ஏதோ சமையலுக்கு தான் வந்திருக்கு, அந்த பொண்ணு கூட மதுரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து நம்ம அந்த தாத்தாவும் சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி அந்த பொண்ணு ஏதோ வந்து மதுரை ஊர் பக்கம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன், இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது, அது சும்மா உங்ககிட்ட பேசியிருக்கோம், அது வந்து உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்திருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. நிஷா வந்து அவங்க தாத்தாவை வந்து கூப்பிட்டு விட்றாங்க. தாத்தா இங்கே வாங்க தாத்தா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. நடந்ததெல்லாம் என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தாத்தா வந்து உண்மையை சொல்கிறாங்க. அந்த பொண்ணு பேர் வந்து பாரதியாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மதுரையில் தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை காஞ்சிபுரம் அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க, காஞ்சிபுரமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம்மா அந்த பொண்ணு வந்து அப்படி தான் சொல்லிச்சு, அதோட சொந்த ஊர் காஞ்சிபுரம் தானா, ஆனால் இருந்ததான் ஏதோ மதுரையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணோட பேர் என்னது அப்படிங்கிற மாதிரி நிஷா வந்து கேட்குறாங்க. அந்த பொண்ணு பேர் ஏதோ பாரதின்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பாரதியா அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன எதுக்கு ஷாக் ஆகுற அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து கேட்குறாங்க. தாத்தா நான் வந்து ஆதி வந்து யாரை வந்து பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனோ கடைசியில் வந்து அவளையே பார்த்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா வந்து கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா அந்த பொண்ணு கூட வேறு யார் இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த பொண்ணு ஒரு அந்த பொண்ணும் அது கூட வந்து அதோட பொண்ணு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அதோட பொண்ணா, அந்த பொண்ணுக்கு பேர், அந்த பொண்ணுக்கு வயசு எத்தனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அதுக்கு ஒரு அஞ்சாறு வயசு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேர் என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அந்த பொண்ணோட பேர் வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னோடனேயுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நம்ம நிஷா வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஓ அப்படிதானா, அப்படின்னா உண்மையாகவே அந்த பாரதி தான் வந்திருக்கா, அவள் தான் நம்ம ஆதியோட ஒய்ஃபு, எப்படி கண்டுபிடிச்சி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயுமே வந்து இந்த பாரதியை வந்து விட்டு வச்சா சரியாக வராது, இவளோட சாப்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிஷா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.